ஓடத்தில தண்ணீரு பெண்ணொருத்தி கண்ணீரு ஓடம் போய் ஊரு சேருமா? ஏ ராசாத்தி ராசா உன் நினப்பு என்னைக்கு மாறுமா?
ஓடத்தில தண்ணீர்
ஓடம் போய் ஊரு சேருமா? ஏ ராசாத்தி ராசா உன் நினப்பு என்னைக்கு மாறுமா? ஊர் உறங்கியதும் மனசு ஒன்ன நினைக்குதையா? நான் அறியாம வயசு ஒன்ன ரசிக்குதையா? பேர் தெரியாம எதையோ பேச இருக்குதையா? சாதி மதம் பார்க்கலையே சரசம் பண்ணலையே, பாதியில கதை முடிஞ்சு பறந்து போனியே, என்ன மறந்து போனியே, எங்க மறைஞ்சு போனியே, அந்த சங்கதி நெஞ்சில தங்கியே நிக்கிதையா. ஏ ராசாத்தி ராசா ஏ மனசு ஒன்ன நினைக்குதையா. ஓடத்தில தண்ணீரு
மண்ணீர்
ஓடம் போய் ஊரு சேருமா? நீ நிறைஞ்சிருந்தும் கண்ணு வறண்டு போச்சுதையா. நீ குடியிருந்த நெஞ்சு கோவிலாச்சுதையா. நான் முழிச்சிருந்தும் மனசு கனவு காணுதையா. சித்தாட மேலே பட்டா சொர்க்கம் என்றாயே, செத்த நேரம் சிரிச்சு நின்னே சிரித்து போனே, உன்னை நினைச்சு வந்தேனே நான் கழங்கி நின்னேனே, அந்த சங்கதி தஞ்சில தங்கி நிற்கிதையா. ஏ ராசாத்தி ராசா ஏ மனசு ஒன்ன நினைக்குதையா. ஓடத்தில தண்ணீரு பெண்ணொருத்தி கண்ணீரு ஓடம் போய் ஊரு சேருமா? ஏ ராசாத்தி ராசா உன்னிடப்பு என்னைக்கு மாறுமா? ஏ ராசாத்தி ராசா உன்னிடப்பு என்னைக்கு மாறுமா? உனக்குன்னு ஒரு ஆளை நியமிச்சு விட்டுருக்க தங்கராணி, ரெட்டச்சடை போட்டு என்னோட உன்னால ஏத்தமா வச்சுக்கிட்டு வருவா.
என்ன சொல்றீங்க?
நம்ம பார்த்து இன்னொரு சாமானியம் வாங்கிரு, விலைக்கு வாங்கிரு, இல்லைன்னா வித்துரு தயவு செய்து.
உங்களை விட அழகாங்க. உங்களை விட அழகா.
அந்த நிலாவத்தான் ஏ ராசாத்திக்காக எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
அட உள்ளவையா பொழந்து நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
அட உள்ள வாங்க திறந்து நான் காட்டு.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி
ஏ ரசாவுக்காக மல்லு வெட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தலகி கட்டி பிடிக்க முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. மார்கழி மாசம் பார்த்து
மாறுல குளிராச்சு.
ஏதுடா வம்பா போச்சு, லவுக்கையும் கிடையாது. சக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல, பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னாலே. எக்கு தப்பா வீணா
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி
ஏ ரசாவுக்காக ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வைக்கில் வைக்கவா, வெக்கத்தையே பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா. ஓடிவா ஓட பக்கம்
ஆக்கலாம் மெதுவாக.
மாசத்துல மூணு நாலு அமுக்கணும் பொதுவாக. காத்தடிச்சா தங்காதடி மல்லியப்பு மாறாப்பு, கையிருக்கு காவலுக்கு வேணாமுங்க வீராப்பு. உள்ள பாரு ரெண்டும் டூப்பு டூப்புதே.
சீ, தூப்பு தானா?
ஒரிஜினல் இருந்தா நாக்க தொங்க போட்டுற மாட்டியா?
நீ ஓ
யாரு பாத சொன்னது ஆம்பளை பாண்டு?
அடியே வச்சுக்கிட்டு வந்தவ தனித்தனியாக வைக்காம ஒன்று சேர்த்து வச்சிருக்க.
இரியா நவண்டுக்குச்சியா பெண்ண தொகுதியை பிரிச்சாச்சுல அம்பிடுத்தேன். இதுக்கு போய் பிரச்சனை பண்ற. ஏய்
ஏண்டி என்ன சோப்பு போட்டு குளிக்கிற?
என்ன மாமா நல்லா இருக்கா? இப்படி வந்தா தானே நாக்க சொல்லிட்டுக்கிட்டு பாக்குறியே.
ஆனால் நைட்லையும் சம்பாதிக்கலாம், பகல்லையும் சம்பாதிக்கலாம். நைட்டில் நாடகத்துக்கு வரலாம், பகலில் டோல்கேட்டில் நின்றுக்கலாம்.
சரி, எதுக்கு ஆத்தாடி அதை பத்தி பேசாதீங்க. ஒரு நாளைக்கு லாரிக்காரன் அப்படின்னா குமிரிடுவான் குமிரி.
போயிடாத.
அது ஏத்திட்டு போனா பரவாயில்ல, வேற டோல்கேட்டில் இருக்கிட்டு போயிடுவாங்க. மறுபாசை பிடிச்ச போயிடுவாங்க. ஏ ராமதாஸ், ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ, என்ன விஷயம்?
நாங்கள் அன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
நீனுமா? நீ கண்டி பண்ணா
ஏ ஏ அழகரு, இப்ப கன்னி பெண் மாதிரி இல்லையா நானு?
ஏ கண்டிப்பா மசத்தை முடுங்கடா, நீ கிராஸ் அடி முண்டை.
ஏலே தூமையா குடிக்கி எப்படி வந்திருக்கேன் மாமா? நான் பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்கணும் இல்லையா? விளக்க மாதிரி பிஞ்சு ஓமடா எடுத்து வத்து நெஞ்சிருவேன்.
ஏய் நீ பொம்பளை பிள்ளை நீ சொல்லலாம், இவங்களுக்கு பூரா அது நீ டூப்ளிகேட் இருந்தே உண்மை.
ஜாக்கெட்டை மாட்டி விடுறது அவன் தான்டா. ம் இரு, நான் வெளியே வந்து பாட்டு பாடுற வரைக்கும் நான் பொம்பளைன்னு நினைச்சாலும் போல நிறைய பேர் கை தூக்குங்க பார்ப்போம். பார்த்தீங்களா? அம்புட்டு நினைச்சிருந்துருக்கு. பேச வந்து அப்ப பப்புன்னு இம்பிட்டு கை தூக்குற முடியும், பொம்பளைக்கு நாக்க தொங்க படுத்துற முடியுதே. ஆனா இங்க நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லை ராசாக்களா. உங்க வேட்டிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் இங்கேயும் கிடக்குது.
பூரா டூப்ளிகேட்டு.
தூக்கி பாரு, டவுசர் தான் கிடக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
ஒரிஜினல் எதுவுமே இல்லை, டூப்ளிகேட்டு தான்.
என்ன சொன்ன?
டூப்ளிகேட் ஜெராக்ஸ்.
அப்படி பேசாத அழகரு, செராக்ஸ்ன்னு கிண்டல் பண்ணாத.
ஆமா.
நீ கலெக்டர் ஆஃபீஸே போனாலும் செராக்ஸை கொண்டு வந்தேன் கேட்பாங்க, ஒரிஜினல் அவனு கேட்க மாட்டேன்.
ஐயோ,
எங்களுக்கே மதிப்பு ஜாஸ்தி.
ஜெராக்ஸை வச்சு உருட்ட தானே முடியும்.
ஏ ஒரிஜினல் பூட்டி இதுக்குள்ள வச்சுக்கடா தூய்மையை குடிக்கி. அப்படி பேசாத.
என்னடி
நான் வந்து பத்தினி.
பத்திரியா?
ம், நீ நினைக்கிற பத்தினியோட முண்டை பத்தை கூட திணி.
பத்து பேர் திணிச்சாங்களா நூறு பேர் திணிச்சாங்களா யாரு கண்டா?
ஆனா நீ எதுலையும் திணிக்க முடியாது. இப்படி பேசினா அவங்ககிட்ட எந்த பொம்பளை வருவா?
அதான் சொல்லு.
ஏய் அழகரு, காவலுக்கு போற நீ வர்றியா வரலையா?
என்னடி காவலுக்கா?
ம்,
இது வீடால இருக்கு, காட்டுக்குள்ளனா வர்றேன்.
காட்டுக்குள்ள வர்றியா?
ஆமா, காட்டுக்குள்ள குமரி குமரி.
காட்டுக்குள்ள வந்தா மட்டும் என்ன பண்ணுவ? என்ன வாய வச்சா
ஏய், வாய வச்சா இல்ல எதை வச்சுன்னு பாரு வந்து.
போடா அழகரு. வர வர மனசுக்கே சங்காட்டமா இருக்குது.
போட்டு குமி.
நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை அழகரு.
குப்பரக்கா போட்டா நான் நொங்க எடுத்துருவேன்.
நீ நொங்கெடுத்த முண்டை, உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்கில் வயக்காடுறது என்னடா உண்ணியா?
ஏய் வந்து பாரு, கும்பாசியம் பண்றானா இல்லையான்னு.
நீ வயக்காட்டுல போத சனி மூலியை கண்டு விடுறா தூய்மையா குடிக்கு, அப்புறம் உழுகு நக்கிறியா?
தம்பி, இந்த பொண்ணு வேணுக்குள்ள குப்பரா தானே கிடந்துச்சு, நீ ஒன்றும் பண்ண.
அதை அசந்தியில படுத்துட்டேன். ஏய் அழகரு, ஒரு விஷயம் சொல்லவா?
ஆ என்னடி என்ன விஷயம்?
நீ என்னை கிண்டலுக்கு பேசலாம் வைக்கலாம், ஆனா உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்ல போறேன்.
ஆமா, என்ன உண்மை?
இனிமே என்னை வாடி பொடின்னு கூப்பிடுறதை விட்டு
எதுக்கு?
மனசை தேத்திக்க.
என்ன மனச சித்தப்பா போடுறா?
நீ வந்து சித்தப்பாவாக போறடா.
ஏய் என்னடி சொல்ற?
நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேன்.
முழுகா முழுகாம இருக்கியா?
நான் பார்க்கறதுக்கு கல்யாணம் ஆகாத பிள்ளை மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, குமரி பிள்ளை மாதிரி இருக்க.
Love marriage.
Love marriage பண்ணிட்டியா?
நீ சித்தப்பாவாக போற, ராமதாஸ் பெரியப்பாவாக போறாரு.
என்ன லூசுங்க பெரியப்பா.
நீ பால் குடிக்கவா? ஆமா மாமா.
ஆ
ஆனா ஒரே ஒரு துன்பம் தான் மாமா.
ஏன் நான் இருக்கையில் ஏன் துன்பப்படுற?
எந்த
தேவைப்படுற தேவைப்படுறேன்னா வர்றேன் பேசாம.
இப்படித்தான் ஏன்னு சொல்ற, ராதா சொல்லி சொல்ற, கடைசியில் பசரி ஓடி போயிட பார்த்து.
ரெண்டு பேரும் ஏமாத்துறவளா இருக்கிய.
இல்லை மாமா, எந்த ஒரு பெண்ணுக்குமே கர்ப்பமானா என்ன ஆசை வரும் தெரியுமா?
ஆ என்ன சார் சாம்பா சாம் மாங்காய் சாம்பா இதில் திங்க வேண்டி வரும்.
இந்த விஷயத்த ஆ திங்கிற ஆசை வரும்.
ம்
ஆனால் மாசமா இருக்கிற விஷயத்த யார்கிட்ட முதல் முதல்ல சொல்ல ஆசைப்படுவாங்க தெரியுமா?
யார்கிட்ட அது சொல்ல வேண்டியானே?
கட்டிய புருஷன்ட்ட மட்டும்தான். அந்த கொடுப்பனை எனக்கு இல்லை. நான் மூணு மாசம் இல்லை உயிரோட தான் இருக்கேன் அந்த குடிக்க.
ஏன் புருஷன் செத்து புருஷன் செத்து போயிட்டானா?
மூணு மாசமா இருந்து என்ன புண்ணியம்?
ஏன்
நானும் இப்ப சொல்லிடலாம் பிறகு சொல்றான்னு ஏங்குறேன், தவிக்கிறேன், முடியல.
வீட்டில் இருப்பேன் சொல்ல வேண்டிய அடியில்.
நான் மூணு மாசமா இருந்து எல்லாம் புள்ளிய பாபா.
ஏன்
என் புருஷனே வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சே.
விளக்க மர்ற இந்த லூஸ் முண்டை புருஷனை வெளிநாட்டில் போயிட்டு எந்த மாசத்துக்கு நீங்கள் யாருக்கு மாசமா இருக்க?
ஏண்டி?
ஏன் அவனே நொட்டினாத்த என்ன ஊர்ல ஆம்பளைக்கா வஞ்ச?
இப்போ அழகுறதே ஒரு மாதிரியா பார்க்குற அவட்ட பத்தியா?
சரிடி சரி, கற்பமானதெல்லாம் சரிதான், சுகப்பிரசமா பிறக்கணும்ல.
ஆ ஆமா
அப்ப யார் நான் எம்மள கூப்பிட்டுருக்கலாம்ல.
ஆமா அழகரு, உன் பாலிசி வேற, என் பாலிசி வேற.
என்னடி?
நீ எந்த ஊர்ல இருந்து வர்ற?
நான் வந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி பக்கத்துல இருந்து வர்றேன்.
அங்கிருந்து சங்கத்துக்கு ட்ரெயின் வரல, பாண்டிவேலுக்கு வர்ற இல்ல?
ஆமா, மதுரைக்கு பஸ்ஸில் தான் வருவேன்.
எதுல வர்ற? பஸ்ஸு கிடைக்கலன்னா
பஸ்ஸில் கிடைக்கலன்னா யாருன்னா பைக்கு பிடிச்சி கூட வந்துடுவேன்.
பாத்தியா, பஸ்ஸில் தான் எப்பயும் வருவேன்.
ஆ ஆமாம், ஏதோ ஆட்டோவில் வருவேன், இல்லைன்னா ஆட்டோலாம் எதுனாச்சும் கிடைச்சி வந்துடணும்.
பஸ்ஸு கிடைக்கலன்ற உடனே பைக்கில் தூக்கிட்டு வந்துடுவேன். எதுலையும் உன் தேவை என்ன, எதில் வந்தாலும் டயத்துக்கு சங்கத்துக்கு வந்தாகணும்.
ஆ ஆ
அது உன் பாலிசி.
ஆமாம், கண்டிப்பா. ஆமாம்.
என் பாலிசி என்ன தெரியுமா?
என்ன பாலிசி?
எனக்கு எப்படியாவது பிள்ளை பிறக்கணும்.
ஆ எவனுக்கு பிறந்தா அப்ப நம்மகிட்ட வந்திருக்கான் ரெட்டை புள்ள கொடுத்துருப்பேல.
அது எவனுக்கு பிறந்தா என்ன தேவை பிள்ளை. எந்திரிக்காத முண்டை கேட்கடா ஏழு கொண்டாட்டி.
எனக்கு யாரையுமே ஏற்றுக்கிற மாட்டேங்கிறீங்க.
எந்திரிக்குமா எந்திரிக்க நீ வாய வச்ச மாதிரி.